வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான பாரம்பரியமாக செய்யக்கூடிய பஞ்சு போல சாஃப்டான ஆப்பம். இந்த ஆப்பம் செய்கிறதுக்கு ஈஸ்ட்டு, அவல், சாதம் இப்படி எதுவுமே தேவை கிடையாது. எங்கள் அம்மா பாட்டி எல்லாருமே இந்த மெத்தடில் தான் செய்வாங்க. ஈஸ்டோட ஸ்மெல் பிடிக்காதுங்கிறவங்க இந்த மாதிரி மெத்தடில் ஆப்பம் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் 2 கப் பச்சரிசி எடுத்திருக்கேன். கூடவே 2 கப் இட்லி அரிசி எடுத்துக்கிறேன். இந்த கிளாஸோட அளவு கிட்டத்தட்ட 100 கிராம். இதை அரை ஆளாக்குன்னு சொல்லுவாங்க. இந்த அளவு அரிசிக்கு அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இதை விட கம்மியாக சேர்த்தாலும் பரவாயில்ல, ஆனால் அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஏன்னா ஆப்பத்தோட கலர் வெள்ளையாக வராது. இப்போ அரிசியை நல்லா களைஞ்சி எடுத்துட்டு நல்ல தண்ணி ஊற்றி 4 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கலாம். அரிசி ஊற வைக்கும் போதே உளுந்தையும் ஊற வச்சுக்கலாம். அரிசி அளந்த அதே கிளாஸில் அரை கிளாஸ் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இட்லி மாவு அரைக்கிறதா இருந்தால் 4 கப் அரிசிக்கு 1 கப் உளுந்து சேர்ப்போம். ஆனால் ஆப்பத்துக்கு அரை கப் உளுந்தே போதும். நான் மாவை மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். அதனால் உளுந்தை நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. உளுந்தை ஃப்ரிட்ஜில் வச்சு அரைக்கிறதுனால உளுந்து நல்லா மாவு காணும். அதனால் ஆப்பமும் சாஃப்டாக வரும். இப்போ அரிசி நல்லா ஊறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். அரிசியோட கூடவே 1 கப் தேங்காய் துருவல் அழுத்தி அளந்திருக்கேன், அதையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். அரிசி எல்லாத்தையுமே நைஸாக அரைச்சிட்டேன். அடுத்ததாக உளுந்தையும் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஊற வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் அந்த தண்ணியை சேர்த்தே உளுந்தை அரைச்சிக்குங்க. மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்து கையாலேயே நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இட்லி மாவு புளிக்க வைக்கிற மாதிரியே இதையும் புளிக்க வச்சதுக்கப்புறம் ஆப்பம் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போ மாவு நல்லா புளிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சோடா உப்பை ஆப்பம் ஊற்றும் போது கலந்தால் போதும். மாவு திக்காக இருந்ததுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தோசை மாவை விட கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ ஆப்ப கடாயை அடுப்பில் வச்சு ஒவ்வொரு ஆப்பமாக ஊற்றி எடுத்துக்கலாம். இதுக்கு தேங்காய் பால், தேங்காய் சட்னி, சாம்பார், குருமா இப்படி எது வேணாலும் செட் ஆகும்.
ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஆப்பம் ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.